Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜர் பள்ளிப்பாளையத்திலிருந்து திரு தனக்கோடி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட ரீதியாக வந்து நிறைய பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில் வந்து இன்னைக்கு வந்து தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு இருக்கோம். இப்போ வந்து ஒருத்தரோட வாழ்க்கையில வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்னா பணம் வந்து ரொம்பவே அவசியமாக இருக்குது. ஸோ இப்போ பணம் வேணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போகணும். அந்த வேலைக்கு போகிற போயிட்டு வர சம்பளத்தில் தான் வந்து ஒரு குடும்பத்தை நடத்துகிற நடத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஸோ இப்போ ஒரு லைஃப்பில் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்னா பணம் வந்து வேணும் இல்லைங்களா? இப்போ அதிகபட்சமாக பணம் வேணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு சொந்த தொழில் பண்ணாதான் வந்து அந்த நிலையை வந்து அடைய முடியும். இப்போ எல்லாருமே வந்து சொந்த தொழில் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். இப்போ வந்து ஒரு ஒரு லக்னம் வாரியாக வந்து சொந்த தொழில் வந்து யாரெல்லாம் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து நீங்கள் கொஞ்சம் சொல்லணும். இப்போ லக்னம் வாரியாக வரும்போது ஒரு ஒரு லக்னமாக வந்து பார்க்கலாம். முதலாவதாக வந்து மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்காரங்க வந்து சொந்த தொழில் வந்து பண்ணலாமா பண்ணக்கூடாதா? இப்போ அவங்க பண்ணலாம் அப்படின்னா எந்த மாதிரியான துறையை வந்து அவங்க வந்து தேர்ந்தெடுத்து பண்ணால் அவங்க வந்து வாழ்க்கையில முன்னேறலாம்? இதை பற்றி கொஞ்சம் தெளிவான விளக்கம் சொல்லணும்.
மேச லக்னம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதுக்கு பத்தாம் அதிபதியாக சனி வருவார். இந்த சனி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கு சனி வேதகனாக வருவார். அவர் வேதகனாக வர்றதுனாலையும் அவரே லாபாதிபதியாகவும் வர்றதுனாலையும் இவங்க சொந்த தொழில் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதில் ஜெயிக்க முடியாது. ஆனால் அதே சமயத்தில் இவங்க வேலைக்கு போனாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. என்ன காரணம்னா செவ்வாய்ங்கிறவர் வந்து ஒரு அதிகாரம் மிக்க ஒரு கிரகம். வே வேலைன்னு போகிறப்ப பார்த்தீங்கன்னா சனி வந்து வேலைக்குரிய கிரகம். இப்போ இவங்க ஒரு நல்ல வேலைக்கு போனாங்கன்னா அந்த வேலையில் ஜெயிச்சிருவாங்க. ஆனால் சொந்தமாக தொழில் செஞ்சால் இவங்க ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படியே மீறி அவங்க செஞ்சாங்கனாலும் இந்த மேசராசிங்கிறது பார்த்திங்கன்னா தர்ம ராசி. இந்த பத்தாம் இடமான மகர ராசி பார்த்திங்கன்னா கர்ம ராசி. அதுக்கு லாபஸ்தானம்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி வந்து காமராசின்னு சொல்லுவோம். காமராசினா விருப்பம், விருப்பப்பட்டு செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்னு போகிறப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வேலையை செய்வாங்க. அது வந்து அவங்க கர்மத்துக்காக செலவாயிரும். அவங்களால எதையுமே மிச்சப்படுத்த முடியாது. பின்னால் வந்து அவங்களுக்கு நஷ்டங்கள் தான் வரும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை தான் அவங்க உருவாக்குவாங்க. ஆனால் இவங்க செஞ்சே ஆகணும் வேலை, சுயதொழில் தான் செய்வேன்னு அடம் பிடிக்கிறவங்களாக இருந்தால் இந்த சனி பகவான் மேசத்தில் இருக்கணும். ஏன்னா அங்கே வந்து லக்னத்துக்கு அவர் போகிறப்போ அவர் நீசமாயிருவார். அப்போ அவருக்கு பவர் குறைஞ்சிரும். பவர் குறையிறப்போ இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு மார்க்கெட்டிங் தொழில், நம்ம பாஷையில் சொல்ல போகிறப்போ ஒரு கீழ்நிலையான தொழில், அதாவது அதிகாரம் இருக்காதங்க, ஓ ஒருத்தர் ரெக்வஸ்ட் பண்ணி ஒரு பொருளை விற்கிறது, இந்த மாதிரி சமாச்சாரங்கள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அதில் ஓரளவுக்கு அவங்களுக்கு வருமானங்கள் வருமா ஒழிய இவங்க மிச்சப்படுத்த முடியுமானவன் அங்கேயும் அது கேள்விக்குறி தான். இவங்க மிச்சப்படுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணால் இவங்களுக்கு வரக்கூடிய லாபங்களை இவங்க என்ன பண்ணணும், தனக்கு பிடித்தமானவர்கள் பெயரில் அப்பப்போ மாற்றி வச்சுக்கணும். மாற்றி வச்சுக்கிட்டாங்கன்னா ஓரளவுக்கு மிச்சப்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் இவங்க வேலைக்கு போகிறது மட்டுமே இவங்க ஜெயிக்கக்கூடிய தன்மையை கொடுக்குமே ஒழிய சுய தொழில் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக கொடுக்காது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்ங்கிறவர் வந்து எப்பவுமே வந்து ஒரு கோவப்படக்கூடிய ஒரு நிலையை கொடுக்கக்கூடிய கிரகம். இவங்க அந்த மாதிரி வேலைக்கு போகிறப்போ கூட அந்த வே அந்த சுயதொழில் பண்ணிட்டு மார்க்கெட்டிங் போகிற இடத்துல கூட டக்குன்னு இவங்களுக்கு கோபம் வந்துடும். கோபம் வரப்போ அந்த இடத்துல அவங்க ஜெயிக்க முடியாது. அதனால் இவங்க நூறு பர்சன்ட் மேச லக்னக்காரர்கள் வேலைக்கு போவது தான் சிறப்பு அப்படிங்கிறது தான் ஜோதிட விதிப்படி என்னோட கருத்து.
ரொம்ப அற்புதமா வந்து மேஷ லக்னத்துக்காரங்க வந்து என்ன மாதிரியான இப்போ சொந்த தொழில் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அவங்க வேலைக்கு போகணும் அப்படின்னா என்ன மாதிரியான துறை வந்து அவங்க சூஸ் பண்ணணும்?
வேலைக்குன்னு இவங்க போகிறதா இருந்தாவே இவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த கவர்மெண்ட் ஜாப்லேயும் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஓரியன்ட் ஜாப்ஸ். இவங்க வந்து ஏன்னா சனி வந்து எப்பவுமே சர்வீஸ்க்குரிய கிரகம். அதனால் இவங்க அங்கே போ இப்போ ஒரு பஞ்சாயத்து போர்டில் இல்லை ஒரு வேறு எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலுமே மக்கள் தொடர்பு உள்ள வேலைகள், அந்த மாதிரி வேலைகளுக்கு போனாங்கன்னா அந்த வேலையில் கண்டிப்பாக இவங்க ஜெயிப்பாங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாதுங்க.
இப்போ அவங்க வந்து சொந்த தொழில் தான் பண்ணணும்னு ஒரு சில பேர் இருப்பாங்க இல்லைங்களா? அவங்கெல்லாம் வந்து இப்போ வீட்டில் அவங்க அப்பா அம்மாவோ அவங்க பேர்ல வந்து தொழில் ஆரம்பிச்சா வந்து அவங்க சக்சஸ் ஆக முடியுமா?
ஆ அதுக்கு வந்து அவங்க லக்னத்தை தான் பார்க்கணும். இவர் வந்து அங்கே போகிற வேலைக்கு போகிற மாதிரி தானே ஆயிடுச்சு. அப்பா அம்மா பேரில் பண்ணாலும் மனைவி பேரில் பண்ணாலும் இவர் அங்கே ஜாப் ஒர்க் ஜாப் பண்ணுற மாதிரி தான், வேலை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் பிரச்சனை இல்லை, பண்ணிக்கலாம். பட் அவங்களோட ஜாதகம் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். பார்த்துட்டு தான் அதை முடிவெடுக்கணும்.
ரொம்ப அற்புதமா வந்து மேஷ லக்னத்துக்கு சொன்னீங்க. அடுத்ததா வந்து ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு வந்து இந்த தொழில் ஸ்தானம் வந்து எப்படி இருக்கும்?
ரிஷப லக்னம்னு எடுத்துட்டிங்கனாவே இப்போ ரிஷப லக்னம்ங்கிறது சுக்கிரனோட வீடு. அவருக்கு பத்தாம் இடம் தொழில்ஸ்தானம்னு பார்த்தீங்கன்னா அது சனியோட வீடு, கும்ப லக்னம். இந்த கும்ப லக்னத்துக்கு லாபாதிபதியின் பதினொன்றாம் இடம் தான் அங்கே குரு வந்துடுவார். இந்த குரு பார்த்தீங்கன்னா லாபத்தை கொடுக்கக்கூடியவர். அதே மாதிரி அந்த சுக்கிரனுக்கு இந்த இடத்துல சனி வந்து பாசகனாக வேலை செய்வார். அதனால இவங்க தாராளமாக சொந்த தொழில் செய்யலாம். சொந்த தொழில் செய்யறப்ப கூட இவங்க பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபம் அப்படிங்கிறது வந்து குடும்ப கர்மாவை கொடுக்கக்கூடிய ராசி. அந்த ரிஷப லக்னம் அந்த குடும்பத்துக்காகவே உழைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி, ரிஷப லக்னக்காரங்க தான். இவங்க எப்போவுமே அவங்களோட மோட்டிவ் எப்படி இருக்குன்னா, தான் நல்லா இருக்கணும், நிறையா சம்பாதிக்கணும், நம்ம குடும்பத்தை நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிற மோட்டிவில் மட்டுமே வேலை செய்யக்கூடியவங்க. ஏன்னா அவங்களோட பத்தாம் இடம்ங்கிறது காமராசியாக வருது. இந்த விருப்பப்படுற ராசியாக வர்றதுனால இவங்களுக்கு குடும்பத்துக்காக செய்யக்கூடியது, குடும்ப நண்பர்களுக்காக செய்யக்கூடியதில் ரொம்ப விருப்பம் இருக்கும். அதனால் இவங்க குடும்பத்துக்காக மட்டுமே செலவு பண்ணி அந்த லாபத்தை வரதை அவங்களுக்கு செலவு பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே குருவும் வந்துடுறார், லாபஸ்தான அதிபதி குருவாக இருக்கிறதுனால இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மையான வழியில் ஒரு லாபத்தை சம்பாதிப்பாங்க. சம்பாரித்து, ஏன்னா ரெண்டுமே குரு வீடு, அது அசுர குரு, லாபஸ்தானங்கிறது தேவகுரு. ரெண்டு பேருமே நியாயமாக ஒரு பாடுபட்டு தன்னோட குடும்ப கர்மத்துக்காக, குடும்பத்துக்காகவே செலவு செய்து அந்த தொழிலில் வந்து வர லாபத்தை செலவு பண்ணுவாங்க. இவங்க தாராளமாக தொழில் செய்யலாம், தொழிலில் ஜெயிக்க முடியும்.
இவங்க வந்து என்ன மாதிரியான துறைகள் வந்து தேர்வு செய்யும்?
இவங்க என்ன மாதிரி தொழில் செய்யலாம் அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சனியும் சேர்றாங்க. இவங்க சனி சனி வந்து சுக்கிரனுக்கு பாசகனாக வர்றார். அப்படிங்கிறப்போ இவங்க பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்னாவே பெண்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால் பெண்கள் சம்பந்தப்பட்ட பொருள்கள் விற்பனை, இந்த காஸ்மெட்டிக்ஸ் இல்லை லேடிஸ் சம்மந்தப்பட்ட ட்ரெஸ்ஸஸ்ஸு, இந்த மாதிரி எதை அந்த வளையல் கடை வைக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே இவங்க பெண்கள் சம்பந்தப்பட்ட எந்த தொழிலை வேணாலும் எடுத்து செய்யலாம். காஸ்மெட்டிக்ஸ்லேருந்து ஆடைகள்லேருந்து எதை வேணால் எடுக்கலாம். அவங்க அது செஞ்சாங்கன்னா அதில் அவங்களுக்கு சிறப்பாக வரும். அதே சமயம் இவங்க வேலைக்கு தான் போவாங்க அப்படின்னாக்கா, வேலைக்கு போனால் கூட பாருங்கள், இவங்களுக்கு ஒரு அதிகாரமிக்க பதவி கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஆனால் அந்த அதிகாரிக்கு பிஏவாக இருக்கக்கூடிய பதவி கிடைக்கும். அவர் வந்து சுக்கிரன் வந்து எப்பவுமே தலைமை பதவிக்கு போக மாட்டார். அவங்களுக்கு தேவையான உதவி செய்யக்கூடியவர் அவர். அதனால் இவங்க வந்து ஒரு அதிகாரிக்கு பிஏவாக இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வேலை இல்லை, எந்த இடத்துல போனாலுமே ஒரு அசிஸ்டண்ட்டாக தான் போவாங்களா ஒழிய டைரெக்டாக அவங்களுக்கு வந்து ஒரு அதிகார போஸ்ட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கிடைச்சாலும் அவங்களால ஜெயிக்க முடியாது. இது மாதிரி பிஏவாக போனாங்கன்னா நல்ல ஐடியா கொடுப்பாங்க அவங்களுக்கு. நல்ல ஐடியா கொடுத்து அவங்கள ஜெயிக்க வைக்கக்கூடியவங்க தான் இந்த ரிஷபலக்கணக்காரர்கள்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். அடுத்ததாக வந்து மிதுன லக்னம். மிதுன லக்னத்துல வந்து இப்போ நிறைய பேர் வந்து புது பிஸ்னஸ் எல்லாம் பண்றாங்க இல்லைங்களா? புது பிஸ்னஸ் விட இப்போ அவங்க அப்பா பண்ணிட்டு இருந்தது, அவங்க தாத்தா பண்ணிட்டு இருந்தது, அந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் எடுத்து பண்ணலாமா, இல்லை புது தொழில் தான் பண்ணலாமா? இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் சார்?
அதாவதுங்க, மிதுன லக்னம்னு எடுத்துட்டிங்கனாவே அவங்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு ரெட்டை மனசு இருக்கும். ஏன்னா அங்கே வந்து புதன் வீடு, அது அது வந்து காமராசின்னு சொல்லுவோம் நாங்கள். அதுக்கு பத்தாம் இடம்னு பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் அப்படின்னு வர்றப்போ அங்கே குருவோட வீடு வரும். அந்த குருவும் புதனும் சேர்றாங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு தாராளமாக இவங்க சொந்த தொழில் பண்ணலாம். ஏன்னா இது வந்து ரெட்டை மனசுடைய தொழிலுங்கிறதுனால புதன் வீடும் குரு வீடும் வர்றதுனால தொழில் ஸ்தானத்துக்கு இவங்கனால வந்து நல்ல முறையில் தொழில் செய்ய முடியும். அதே மாதிரி இவங்க வந்து பல தொழில்கள் செய்வாங்க. அதாவது ஒரு தொழிலோடு நிறுத்திக்க மாட்டாங்க, அதுக்கு மேலேயும் ஒன்று ரெண்டு தொழில்கள் சேர்த்து பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க இந்த லக்னமே காம லக்னம் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு தொழில் செய்கிறதுல அதிக விருப்பம் இருக்கும். ஒரு தொழிலோடு நிறுத்த மாட்டாங்க, கூட ரெண்டு சைடில் ஏதாவது வேறு வேறு தொழில்கள்லாம் வச்சு தான் செய்வாங்க. அதுலேயும் அவங்க நல்லாவே செய்வாங்க, அதை அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் அங்கே செவ்வாய் லாபஸ்தானாதிபதியாக செவ்வாய் வர்றார். இந்த செவ்வாய் வந்து அந்த புதனுக்கு வேதகனாக வருவார். வேதகனாக வர்றப்போ அங்கே லாபங்கள் தங்குமா அப்படின்னா தங்காது. ஏன்னா ஒரு ஒரு எதிரி வந்து லாபத்தை சம்பாதிக்க விட மாட்டான். ஆனால் இவங்க லாபம் வரும். ஏன்னா குரு வந்து அந்த அந்த தொழில் ஸ்தானத்துக்கு வர்றதுனால லாபம் சம்பாதிப்பாங்க. அந்த லாபத்தை தன் பெயரில் எதையும் வச்சுக்கூடாது. ஏதாவது பொருள்களாவோ இல்லை ஒரு இடம் அந்த மாதிரி வாங்கினா கூட தன் மனைவி பெயர்லேயோ இல்லை அவங்களுக்கு பிடித்தவங்கமான பெயர்லேயோ வாங்கி வச்சுக்கலாம். அப்படி இருக்கிறப்ப இந்த லாபம் நிலைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ தொழில் ஸ்தானம் அப்படின்னு வந்து ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது வந்து அவங்க எப்படி அமைச்சுக்கணும் சார்?
அதான் தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு என்ன தொழில் அமைச்சிக்கலாம் அப்படின்னாக்கா, இவங்க வந்து அதாவது எந்த தொழிலை வேணால் கொண்டு வரலாம். ஏன்னா குரு வந்துட்டாருங்க, நேர்மையான தொழிலாக இருக்கணும் எது வேணாலும். இந்த மிதுன லக்னக்காரத்துக்கு மட்டும் அது ஸ்பெஷல். இவங்க எந்த தொழில் செஞ்சாலும் ஜெயிப்பாங்க, அதிலெல்லாம் ஒன்றும் மாற்றமே கிடையாதுங்க. அதே மாதிரி இவங்க வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா கூட இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு, ஏன்னா கணக்கு அருமையாக வரும் அவங்களுக்கு. சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு இல்லை வேறு ஹையர் போஸ்ட்டு எல்லாம் எங்கே போனாலுமே இவங்களுக்கு புத்தி கூர்மை ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் எந்த அதிகார பதவிகள் இருந்தாலும், ஏன்னா செவ்வாய் அங்கே வந்துடுறார், லாபஸ்தானத்தில் செவ்வாய் வந்துடுறதுனால எந்த அதிகார பதவியாக இருந்தாலும் சரி, இப்போ இவங்களே பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆகிறது இல்லை ஒரு ஐபிஎஸ் அந்த மாதிரி ஐபிஎஸ் ஐஏஎஸ் எந்த பதவி இருந்தாலும் இவங்களுக்கு செட் ஆகும். இவங்க ட்ரை பண்ணாங்கன்னா அது கிடைக்கும். சாதாரண நிலையில் படித்தவங்க கூட கணக்கெழுது தான் போவாங்களே ஒழிய வேறு தொழிலுக்கு போக மாட்டாங்கன்னு சொல்லலாம்.
அடுத்தது வந்து கடகலக்னம். கடக லக்னம் வந்து தொழில் செய்யலாமா, சொந்த தொழில் பண்ணலாமா பண்ணக்கூடாதா சார்?
கடக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா கடக லக்ன அதிபதி சந்திரன், அவருக்கு பத்தாம் இடம்னு பார்க்குறப்போ அங்கே வந்து செவ்வாய் வந்துடுவார். இந்த செவ்வாய் வந்து கடக லக்னத்துக்கு சந்திரனுக்கு செவ்வாய் வந்து போதகனாக வருவார். அதனால் இவங்க தாராளமாக அந்த தொழில் செய்யலாம்.
தொழில் செஞ்சாலும் அங்கே பார்த்தீங்கன்னா சந்த் சுக்கிரன் வந்து லாபஸ்தான அதிபதியாக வர்றதுனால இவங்களுக்கு தொழில் நல்லா வரும், தாராளமாக தொழில் செய்யலாம் இவங்க. அப்படி தொழில் செய்கிற பட்சத்தில் இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இவங்களோட மோட்டிவ் எல்லாமே வந்து லாபம் சம்பாதிக்கிறதுல மட்டுமே தான் இருக்கும். ஏன்னா லாபஸ்தான அதிபதி வந்து சுக்கிரனாக வர்றதுனால இவங்க எப்பவுமே அந்த லாபத்தை மட்டுமே குறிக்கோளாக வச்சு வேலை செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அதில் அதில் ஒரு நல்ல லாபமும் பார்த்துருவாங்க இவங்க.
இவங்க வந்து என்ன மாதிரியான துறைகளில் வந்து
இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க இந்த இப்போ ஒரு பால் பண்ணை, இல்லை இந்த நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், பால் பண்ணை வைக்கலாம், இல்லை ஒரு கெமிக்கல் வியாபாரம், கெமிக்கல் போட்டு அதில் வியாபாரம் பண்ணலாம், ஒரு டையிங் யூனிட் போடலாம், அந்த சாயக்கழிவு தானே, கெமிக்கல் தானே அது, அது சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யலாம். பாய்லர் வைத்துக்கூடிய செய்யக்கூடிய எல்லா தொழிலும் இவங்க செய்யலாம். எது செஞ்சாலுமே, அதான் டீ கடையிலிருந்து பெரிய டையிங் யூனிட் வரைக்குமே இவங்க பண்ணி ஜெயிக்கலாங்கிறது இதில் ஒரு மக மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்குங்க அவங்களுக்கு.
இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் வந்து பார்ட்னர்ஷிப்ஸில் வந்து உடன்பாடு இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்ட்னர்ஷிப்பில் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு புது புது பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பிப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து அது எப்படி செட் ஆகும்?
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு எப்பவுமே பார்ட்னர்ஷிப்னு போகிறப்போ நம்ம தொழில் ஸ்தானத்தை விட்டுறணும். தொழில் ஸ்தானத்தை விட்டுட்டு அதுக்கு பார்ட்னர்ஷிப்புக்கு உண்டான ஏழாம் இடத்தை நமக்கு போயிட்டோம். அந்த ஏழாம் இடத்துக்கு போனீங்கன்னாக்கா இவருக்கு ஏழாம் இடமா வர்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி வீடு தான் வரும். சனி வீடு வந்து ஏழாம் இடமா வர்றதுனால இவர் பார்ட்னர்ஷிப், கடகராசிக்காரர்கள் பார்ட்னர்ஷிப் போட்டு செஞ்சால் ஜெயிக்க முடியாது. அது மட்டும் மனசில் வச்சுக்கணும். அவங்க தானாக சுயமாக செஞ்சாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா ஏழாம் இடம் சனி வீடாக வரும். சனி சந்திரன் சேர்ந்தாங்கன்னாவே அந்த புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவோம். தொழில் நல்லா இருக்கும், ஆனால் பார்ட்னரில் ஏமாற்றி ஏமாந்து வந்துடுவாங்க. அதனால் இவங்க பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் செய்யக்கூடாது.
ரொம்ப சிறப்பாக வந்து ஒரு ஒரு லக்னத்துக்குமே வந்து சொந்த தொழில் அமையுமா அமையாதா, இல்லை அவங்க வந்து வேற தொழில் தான் பண்ணணும், இல்லை வேற வேலைக்கு தான் போகணுமா அப்படின்னு வந்து விலாவரியாக சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கங்க, நன்றி.